ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அது கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்னவாக இருக்கும், அதிர்ஷ்ட எண் என்னவாக இருக்கும், காதல் வாழ்க்கை எப்படி அமையும், திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் மற்றும் குடும்ப வாழ்க்கை என அனைத்துமே எப்படி அமையும் என்ற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மேலும் இது வரைக்கும் நீங்க சந்தாதாரராக மாறாம இருந்தீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதை விட முக்கியம் பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. ஏன்னா நிறைய பேர் அதை அழுத்தவே இல்லை. ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கக்கூடிய அன்பர்கள் இன்னொரு தடவை நீங்க செக் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருக்கீங்களா அப்படின்ட்டு. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது உளம் கனிந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஆகஸ்ட் மாதம் இருபதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருத வருடம் ஆவணி மாதம் மூன்றாம் நாளுங்க. இன்னைக்கு சதுர்த்தி தினம் நண்பர்களே. எனவே விநாயகர் வழிபாடு சிறப்பு வாய்ந்த ஒன்றுங்க. மேலும் இன்றைய தினம் சுப முகூர்த்த நாளாகவும் அமைந்துள்ளது. இன்னைக்கு நமது மிதுன ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் ராசி அதிபதியை குரு பார்த்து கொண்டுள்ள யோகமான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதுங்க. ராசி அதிபதி புதன் பகவான் வந்து மூணாம் இடத்துல சிம்மத்திலிருந்து குரு பார்வை பெறுகிறார். இந்த மாதிரியான அற்புதமான கிரக சேர்க்கை காரணமாக இன்றைய தினம் நமது மிதுன ராசி நண்பர்களுக்கு மிக மிக சிறப்பான நல்ல முன்னேற்றங்கள் உங்க தொழிலில் உங்க வியாபாரத்துல கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு அமைந்த நண்பர்களே. வியாபாரத்தில் கிடைக்கக்கூடிய அபரிமிதமான முன்னேற்றம் காரணமாக உங்களது பொருளாதாரமும் நல்ல வகையில் முன்னேற்றம் பெறும் மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க இன்றைய தினம். இன்னைக்கு உங்க கஸ்டமர் வாடிக்கையாளருடைய ஒத்துழைப்புகள் பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க இன்றைய தினம். குடும்பத்தோடு சேர்ந்து ஏதாவது சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கிறது. அதன் மூலமாக உங்களுக்கு மன மகிழ்ச்சி அதிகரிக்கும். ரொம்ப நாளா பெண்டிங்கா தடைப்பட்டிருந்த பண வரு வருமானங்கள் இன்றைய தினம் வசூலாக நண்பர்களே. தடைப்பட்ட பணத்தை இன்னைக்கு நீங்க வசூல் செய்து கொள்ள முடியும் நண்பர்களே. அதற்கான முயற்சிகளை தயங்காமல் மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு பண வரவுகள் அதிகரிக்கும். உங்களுக்கு பழைய பாக்கிகள் வசூலாகக்கூடிய யோகத்தை நீங்கள் கண்டிப்பாக இன்றைய தினம் பெற முடியும். எனவே எவ்வளவோ முயற்சி செய்தும் வராத பணங்கள் கூட அவ்வளவு முயற்சி செய்து வராத பணங்கள் இன்னைக்கு கிடைச்சிருச்சே நீங்க சந்தோஷப்படக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. ஏன்னா இன்னைக்கு அந்த அளவுக்கு சிறப்பான சூழல் உங்களுக்கு அமைந்துள்ளது. நீங்க சில பணத்தை வந்து வரவே வராதுன்னு கணக்குல வச்சிருப்பீங்க வரா கடன்ல, அது கூட இன்னைக்கு நீங்க கொஞ்சம் ட்ரை பண்ணீங்கன்னா வசூல் செய்து கொள்ள முடியும். அதற்கான நல்ல சூழல் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. அதற்கான டெக்னிக் இன்னைக்கு உங்களுக்கு புரிந்து செயல்படுவீங்க நண்பர்களே. இன்றைய தினம் குடும்ப உறுப்பினர்களோடு சேர்ந்து நீங்க சந்தோஷமாக ஏதாவது ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணும்போது உங்களுக்கு அதிகமான மன சந்திப்பு, மன மகிழ்ச்சியில் ஏற்படும் நண்பர்களே. நிறைய பேரை நீங்க சந்திக்க முடியும். பெரியோர்களுடைய ஆலோசனைகள் நிறைய கிடைக்கும். அதன் மூலமாக மனதிற்கு நல்ல ஒரு தெளிவு உங்களுக்கு ஏற்படும் நண்பர்களே. பெரியோர்களின் ஆலோசனைகளை கண்டிப்பாக கேட்டு பெற்றுக்கொண்டு செயல்படுங்கள். நீங்கள் மற்றவங்க கருத்துக்களுக்கு மதிப்படுத்தி செயல்பட வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு நாள் இன்றைய தினம். இல்லப்பா நான் சொல்றதுதான் கரெக்டுன்னு சொல்லிட்டு நீங்க அடமெண்டா ஒரு பிடிவாதமா இல்லாம மற்றவங்க என்ன சொல்றாங்க அப்படின்றத நீங்க கேட்டு செயல்பட்டீங்கன்னா ஒருவேளை அதுல உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாணிக்கம் போன்ற ஒரு ஐடியாக்கள் வந்து ஒளிந்திருக்கும் அவங்க மற்றவங்க சொல்லக்கூடிய கருத்துக்கள்ல. ஸோ நீங்க அதை கேட்டு பெற்றுக்கொண்டு செயல்படுவது நல்லது. மனதிற்கு நல்ல ஒரு தெளிவு உண்டாகும். புதிய நபர்கள் மூலமாக உங்களுக்கு புதிய நட்புகள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. புதிய நட்புறவுகள் மூலமாக உங்களுக்கு நல்ல ஆதாயம் கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க இன்றைய தினம். கலகலப்பாக பேசுவீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு சாதகமான சூழ்நிலையை நீங்கள் உருவாக்கி கொள்ள முடியும். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். நண்பர்கள் கூட உங்களுக்கு ஏதாவது மனஸ்தாபங்கள், கருத்து வேறுபாடுகள் எல்லாமே இருந்திருந்தா இதெல்லாம் இன்னைக்கு நீங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. நண்பர்களுடைய ஒற்றுமை இன்னைக்கு உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்கிறது. எனவே உங்கள் நண்பர்களோட இன்னைக்கு எந்த விதமான பேச்சுவார்த்தைகளும் நீங்க தாராளமாக நடத்தலாம். நண்பர்கள் பிரிந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு வலுவாக இருக்கு நண்பர்களே. இந்த தினம் நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கக்கூடிய ஒரு நாளுங்க. நீங்க ரிலாக்ஸ் பண்ணிக்கிட்டு உங்களுக்கு பிடித்தமான ஹாபிகளில் ஈடுபட்டு அதிகமான சந்தோஷத்தை பெறக்கூடிய ஒரு நாளுங்க. வியாபாரத்தை வலுப்படுத்துறதுக்கு வியாபாரிகள் என்றது முக்கியமான நடவடிக்கைகள் இருக்கலாம் நண்பர்களே. அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் உண்டு. உங்களுக்கு தேவையான நிதி உதவிகள் செய்வதற்கு இன்னைக்கு நிறைய பேர் காத்திருப்பாங்க. எனவே தக்க தருணத்தில் உங்களுக்கு வியாபாரத்தை சிறப்பான நிலையிலிருந்து முன்னேற்றம் செல்வதற்கான வாய்ப்புகள் இன்றைக்கு உங்களுக்கு உருவாகும். நண்பர்கள் உங்களுக்கு ஊக்கம் அளிப்பாங்க. குடும்ப உறுப்பினர்கள் ஒவ்வொருத்தருமே உங்களுக்கு நல்ல தன்னம்பிக்கை, நல்ல ஊக்கத்தை உங்களுக்கு வழங்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் உங்களுக்கு வலுவாக இருக்க நண்பர்களே. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். நெருக்கமான சில நண்பர்கள் மூலமாக நிதியுதவி நீங்கள் பெற முடியும். அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் நல்ல ஒரு ஊக்கம் கிடைக்கும். இன்றைய தினம் காதல் வாழ்க்கை மிக மிக சிறப்பாக இருக்கு நண்பர்களே. ஏன்னா இன்னைக்கு உங்க சுத்தி இருக்கக்கூடிய எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வண்ணமயமா, கலர்ஃபுல்லா, நல்லா பிரைட்டா தெரியக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஏன்னா நீங்க காதல் வயப்படக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் வலுவாக இருக்குங்க. அதனால இன்றைய தினம் புதிதாக காதல் வயப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. இன்றைய தினம் நீங்கள் மகிழ்ச்சியை பெறுவதற்கு அதிக நேரத்தை உங்கள் மனக்குறந்த காதலிடம் நீங்கள் செலவிடலாம். உங்களுக்கு அற்புதமான ஒரு ரொமான்ஸ் மிக்க உணர்வுகள் ஏற்படும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு காதல் வாழ்க்கை மிக இனிப்பாக அமையும். இந்த வரைக்கும் வேலையில ரொம்ப பிஸியா இருக்கிறவங்க இன்னைக்கு உங்களுக்கான ஓய்வு நேரத்தை கிடைக்கப்பெறுவீங்க. அதன் மூலமாக சந்தோஷம் உண்டு நண்பர்களே. சின்ன சின்ன வீட்டு வேலைகள் இன்னைக்கு உங்களுக்கு வந்து சேர்ந்ததுனால மீண்டும் வீட்டு வேலைகள் நீங்க பிஸியாகக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் மன ரீதியாக உங்களுக்கு உங்க வாழ்க்கை துணை கூட ஏதாவது சண்டை சச்சரவுகள் இருக்கு, கருத்து ஒற்றுமை உங்களுக்கு ஏற்படலை அப்படின்னா அந்த எல்லாமே இப்பொழுது உங்களுக்கு மாறி நல்ல ஒரு இல்லற வாழ்க்கையில கணவன் மனைவி இருக்கக்கூடிய நெருக்கம் இன்னைக்கு அதிகரிக்கும். இன்றைய தினம் மன ரீதியான எனக்கு பிரியாத ஒரு ஜோடிகளாக நீ மாறக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அதன் மூலமாக மனமகிழ்ச்சியை கொள்ள முடியும் நண்பர்களே. இல்லற வாழ்க்கை, தாம்பத்தியம் முதற்கொண்டு எல்லாமே இன்னைக்கு சிறப்பாக உங்களுக்கு அமையுங்கிறதுனால மகிழ்ச்சியான ஒரு இல்லற வாழ்க்கை இன்னைக்கு உங்களுக்கு காத்திருக்கிறது. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து உங்களுடைய பொழுதுபோக்குகளில் திரைப்படங்களை பார்க்கறதுல ஆட் பண்ணிக்கோங்க. அதன் மூலமாகவும் உங்க குடும்பத்தோட உட்காந்து ஏதாவது திரைப்படங்களை பார்ப்பதன் மூலமாகவும் உங்களுக்கு கண்டிப்பாக மிகச்சிறப்பாக உங்களது மனமகிழ்ச்சியை நீங்கள் வந்து பராமரிக்க முடியும். குடும்பத்தையும் சந்தோஷமா வச்சிருக்க முடியும் நண்பர்களே. நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். ஸோ ஒன்னா உட்காந்து ஏதாவது வேலைகள் செய்வதில் நீங்கள் ஈடுபடலாம் நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் நீங்கள் ரெட் கலரை பயன்படுத்துங்க. சிகப்பு நிறம் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் இருக்கக்கூடிய நிறமாக அமைகிறது நண்பர்களே. மேலும் நம்பர் ஃபைவ் ஐந்தாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மிதுனராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு மனத்தெளிவு உண்டாகும் நண்பர்களே. உங்களுக்கு பெரியவர்களின் ஆலோசனைகளை கேட்டு பெற்றுக்கொண்டு செயல்படுங்கள். அது ரொம்ப ரொம்ப மதிப்பு வாய்ந்த ஒன்றுங்க. அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு மனத்தெளிவு உண்டாகும். குடும்பத்தோடு சேர்ந்து நீங்கள் ஏதாவது உறவினர்கள் அல்லது சொந்த பந்தங்களுடைய சுப நிகழ்ச்சிகள் கலந்துக்குங்க. உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு நாள், மனத்தெளிவு உண்டாகக்கூடிய ஒரு நாளுங்க. திருவாதிரை நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு நீங்க பேச்சு திறமை மூலமாக உங்களது சூழலை வந்து கலகலப்பாக மாற்றிக்கொள்ள முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் அந்த மாதிரியான ஒரு காமெடி சென்ஸ் இன்னைக்கு உங்களுக்கு அதிகரிக்கும். எனவே நீங்க எங்க போனாலும் அந்த இடமே வந்து அப்படி பார்த்தீங்கன்னா சுறுசுறுப்பாக கலகலப்பாக மாறிடும். நண்பர்கள் கூட இருக்கக்கூடிய விஷயங்கள் வந்து உங்களுக்கு சின்ன சின்ன மன வருத்தங்கள், மனக்கசப்புகள் அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு சிறப்பாக மாறிவிடும். உங்களுக்கு கருத்து வேறுபாடுகள் எல்லாம் நீங்கக்கூடிய யோகம் நண்பர்கள் மூலமாக இருக்க நண்பர்களே. மனமகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். நல்ல ஒரு அனுகூலமான ஒரு நாள். புனர்பூசம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு ஆதரவு வெவ்வேறு வகையில் உங்களுக்கு கிடைக்குங்க. கஸ்டமர் எல்லாருமே தொழில வந்து உங்களுக்கு பரிபூர்ணமான ஆதரவு தருவாங்க. மற்றவங்க சொல்லக்கூடிய கருத்துக்களையும் நீங்க முக்கியமான விஷயங்களை கண்டெடுக்க முடியுங்கிறதுனால மற்றவங்க கருத்துக்களை கேட்டு பெற்றுக்கொண்டு அதற்கு கொஞ்சம் மதிப்பு கொடுத்து நீங்க செலவிட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் இன்றைய நாளை. இன்றைய தினம் மற்றவங்க கருத்துக்களுக்கு நீங்க கண்டிப்பாக காது கொடுத்து கேட்டு கொஞ்சம் அட்டென்ஷன் பண்ணுங்க. இன்னைக்கு லிசனிங் ஸ்கில் ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. நல்ல ஆதரவு கிடைக்கும், மகிழ்ச்சியான ஒரு நாள், நல்ல ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய ஒரு நாளுங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.